வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி 15, 2026. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி மகரம். இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திராடம் 4ஆம் பாதம். இன்றைய திதி சதுர்த்தசி. இன்றைய யோகம் வியதி பாதம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி மிதுனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மகரம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் துலாம், மகரம், உத்திராடம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: கொப்பாதானம், பூமுடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், காணபூஷணம், கிராம கிரங்களில் சங்க ஸ்தாபனம் செய்ய, தேவதா பிரதிஷ்டை, விவாகம், கிரகப்பிரவேசம், குழந்தையை தொட்டிலில் விட, குளம் கிணறு வெட்ட, தூரதேச யாத்திரை. இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி பிப்ரவரி 15, 2026. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறவும் நற்செயல்கள் செய்வதற்கும் அதிர்ஷ்டம் உங்களை தோழமை செய்யும். ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும். மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இறைவனின் மீதான பக்தி பல மடங்கு அதிகரித்து மனதில் அமைதி நிலை பெறுவதற்கும் எதிர்கால திட்டங்கள் வெற்றிகரமாக அமைய வேண்டிய அதிர்ஷ்ட பலன்களை இந்த ராசி பலன். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. கடக ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு ஓய்வு அதிகமாக தேவைப்படும். அதிக வேலைகளை செய்ய வேண்டாம். இந்த நாள் கண்டிப்பாக ஓய்வு தேவைப்படும். சிம்ம ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு முக்கியமான விவாதங்கள் அல்லது பேச்சுவார்த்தைகளை தவிர்க்க முயற்சிக்கவும்.
ஆவேசத்தில் பல வார்த்தைகள் பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். பொறுமை காத்து அமைதியுடன் இருப்பது நல்லது. கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்தினர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அவர்களுடன் செலவிடும் நேரம் மன மகிழ்வை தரும். நண்பர்களுடனான உறவு மேலும் வலுப்பெறும். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அவர்களுடன் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி பெற உங்கள் முழு முயற்சியையும் திறமையையும் கொடுக்க வேண்டியதிருக்கும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. எதிரிகள் தடை செய்ய முயற்சித்தாலும் உங்கள் உறுதியான முயற்சியால் அவர்களை வென்று இலக்கை அடைவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்திலும் நண்பர்களிடமும் பரிவு கிடைக்கும். இதனால் மனமகிழ்ச்சியும் சுபிட்சமும் உண்டாகும். எதிர்கால திட்டங்களுக்காக சேமிப்பு செய்யவும் இது நல்ல நாள். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இன்று சற்று சோர்வாக உணரலாம். வேலையில் அதிகப்படியான பணிச்சுமை உங்களை சோர்வடையச் செய்யலாம். ஓய்வெடுப்பதற்கும் மனதை ரிலாக்ஸ் செய்வதற்கும் நேரம் ஒதுக்குங்கள். நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் பொழுது போக்குவது உங்கள் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தினசரி வேலைகளில் இருந்து சிறிது இடைவெளி எடுத்துக்கொள்வது புத்துணர்ச்சி அளிக்கும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி குழப்பமான சூழ்நிலைகளில் தெளிவான சிந்தனை மற்றும் சரியான முடிவுகளை எடுப்பதற்கான வழிகாட்டுதலை வழங்கலாம். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சிந்தனை திறன் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். புதிய யோசனைகள் தோன்றுவதற்கும் சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் இது ஒரு சிறந்த நாள். எதையும் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து செயல்படுவது வெற்றியை தரும்.